Traders Point அன்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசரோ ஆர்ஏவோ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடியது எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்படணும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படலை. எல்லா தொழிலையும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க்கை புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லாயிருக்கும். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நண்பர்களே, நம்ம வந்து மிட் கேப் பார்த்துட்டு இருக்கிறோம். அந்த வரிசையில் இப்போ நம்ம General Insurance Corporation of India பார்க்குறோம். இவங்க வந்து மிட் ரேஞ்ச் பெர்ஃபார்மர் அப்படிங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ளே வராங்க. இவங்களுடைய ஃபினான்ஷியல் ஸ்ட்ரென்த்து மாடரேட்டாக இருக்குது, வேல்யூஷன் அஃபோர்டபிலிட்டியாக இருக்குது, மொமெண்டமை பொறுத்த வரைக்கும் டெக்னிக்கலாக இப்போ நியூட்ரலில் இருக்குது அப்படிங்கிறது தான் காட்டிக்கிட்டு இருக்கு. அனாலிசிஸ்ட் வந்து ப்ரைஸ் டார்கெட்டாக 337 அப்படின்னு சொல்லிட்டு டார்கெட்டை டவுன் சைட் பண்ணியிருக்கிறாங்க. பிஇயை பொறுத்த வரைக்கும் நியூட்ரல் ஜோனில் இருக்குது. ஆனால் நம்மளை பொறுத்த வரைக்கும் அது இன்னும் வந்து இதில் புல்லிஷ்குள்ளே தான் போகுது அப்படிங்கிறது தான் நம்மளுடைய கருத்து. இவங்களுடைய FUNDAMENTAL கீ மெட்ரிக்ஸை பார்த்தோம்னாக்க இவங்க வந்து நல்லா ஸ்ட்ராங்காலாம் இருக்குன்னு நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா இன்ட்ரெஸ்ட் கவரேஜ் ரேஷியோவுக்கு டேட்டா இல்லை, கரண்ட் ரேஷியோவும் 0.5 தான் மேனேஜ் பண்ணுறாங்க. ஆனால் இவங்க கவர்மெண்ட் பேக்டு இன்சூரன்ஸ் கம்பெனி அப்படிங்கிறதுனால இன்சூரன்ஸுக்கு ப்ரீமியம் வாங்கிக்கிறாங்க, இழப்பீடை மாத்திரம் தான் கொடுக்குறாங்க. இதில் வரக்கூடிய அந்த முதலீடு அதில் இருக்கக்கூடிய டிஃப்ரென்சஸ் எல்லாம் எடுத்து தான் இவங்களுடைய லாபமாக இருக்கும். ஆர்ஓசிஇயை பொறுத்த வரைக்கும் ரிட்டர்ன் ஆன் கேபிட்டல் எம்ப்ளாய்டு வந்து 9.9ங்கிறது நல்ல ரிட்டர்னை காட்டிக்கிட்டு இருக்கு. அதாவது ஒரு அப்ரிஷியேட்டபிள் ரிட்டர்னை காட்டிக்கிட்டு இருக்கு. ஆர்ஓசியும் 12 இருக்கிறதுனால அப்ரிஷியேட்டபிள் ரிட்டர்ன், கடன் இல்லாத கம்பெனி. புக் இது வந்து பிஇ வந்து 9.9 இருக்குது, ப்ரைஸ் டு புக் 1.2 இருக்குது. ஸோ இப்போ இது ரெண்டுமே க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குங்கிறத நம்மளால் புரிஞ்சுக்க முடியுது. அதே சமயத்தில் இந்த சைடு நம்ம நோட் பண்ண வேண்டியது பிஇஜி பார்த்தோம்னா, பிஇயோட க்ரோத் ரேட் பார்த்தோம்னா மைனஸ்குள்ளே போகுது. அதனால இது கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக ஏறுமா அப்படிங்கிறது ஒரு பார்ட்டு, இன்னொன்று அதோடைய பொட்டன்ஷியலுக்கு ஏறுமா அப்படிங்கிறது இன்னொரு சஸ்பெக்ட். கிரகம் ரேஷியோவும் பார்த்தோம்னா 1.4 வந்திருக்கு. இதை பொறுத்த வரைக்கும் கூடுதல் தான், அதனால கரெக்ஷன் வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அதே சமயத்தில் 1 இயர் ஃபார்வர்டு இபிஎஸ் எஸ்டிமேஷன் 37.6 இருக்குது. 16% சர்ப்ரைஸ் எதிர்பார்க்குறாங்க ஃபோர்காஸ்டர்ஸ். கன்சென்சஸ் ரெக்கமெண்டேஷன்ஸில் 4 அனாலிசிஸ்ட்டு, 2 பேர் செல்லு, 2 பேர் பை கொடுத்துருக்குறாங்க. கேஷ் ஃப்ளோவை பொறுத்த வரைக்கும் நெட் கேஷ் ஃப்ளோ நெகட்டிவாக போயிருக்கு. அதே சமயத்தில் ஆப்ரேட்டிங் கேஷ் ஃப்ளோவும் நெகட்டிவாக போயிருக்கு. ஆனுவல் ரிசல்ட்டு நெட் ப்ராஃபிட்டும் நெகட்டிவாக போயிருக்கு, ரெவென்யூவும் நெகட்டிவாக போயிருக்கு. இப்போ புக் வேல்யூன்னு பார்த்தோம்னா 315 கரண்ட் புக் வேல்யூவாகவும் 1087 வந்து டிடிஎம் புக் வேல்யூவாகவும் இருக்குது. என்ஐஎம் வந்து 24% மெயின்டைன் பண்ணுறாங்க. இது வந்து ஒரு நல்ல ரிட்டர்ன் அப்படிங்கிறதுக்கான இண்டிகேஷன்ஸ் தான். குவார்டர்லி ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் மார்ச் டு மார்ச் குவார்ட்டரை கம்பேர் பண்ணும்போது நெட் ப்ராஃபிட் வந்து 5% கீழே விழுந்திருக்கு. அதே சமயத்தில் ரெவென்யூ வந்து 10% வந்து பாசிட்டிவ் ஆயிருக்கு. Q to Qன்னு பார்த்தோம்னா ரெவென்யூ குறைஞ்சிருக்கு, நெட் ப்ராஃபிட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஆனால் இபிஎஸ் ஏன் குறைஞ்சுது அப்படிங்கிறது என்னால் புரிஞ்சிக்க முடியல. இவங்களோட ஷேர் ஹோல்டிங் பேட்டர்னில் ப்ரொமோட்டர்ஸ் வந்து அன்சேஞ்சுடு. இவங்க வந்து என்ன பண்ணியிருக்கிறாங்க, எஃப்ஐஎஸ் வந்து 0.8 வந்து குறைச்சிருக்கிறாங்க, டிக்ரீஸ் பண்ணியிருக்கிறாங்க. அதே மாதிரி இவங்க வந்து 0.4 வந்து இவங்களும் 0.7 வந்து டிக்ரீஸ் பண்ணியிருக்கிறாங்க டிஐஎஸும். ஆனால் ரெண்டு பேரும் லெஸ் தென் 1% தான் இவங்களுடைய போர்ட்ஃபோலியோவில் மேனேஜ் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. ஸோ இப்போ இப்படிப்பட்ட இந்த ஸ்டாக்கோட இபிஎஸ் டேட்டாவை தூக்கி நம்ம உள்ளே போட்டோம். இது டவுன் ட்ரெண்டில் தான் இருக்கிறதுனால 129 லோ ப்ரைஸ்லேருந்து ஸ்லோவாக போய் 224 உடச்சி 338, 428. ஸோ இப்போ இந்த 428 உடைச்சது அப்படின்னு சொன்னாக்க 453, 509 வரைக்கும் இந்த லோ ட்ரெண்டில், அதாவது டவுன் ட்ரெண்டில் டாப் லெவலுக்கு எட்ஜாக இருக்குது. 509 உடைக்கும் போது நம்மளுடைய ஃபேர் ப்ரைஸான 646 டச் பண்ணலாம். அப்படி அதையும் உடைச்சது அப்படின்னு சொன்னாக்க 782க்கும் 863க்கோ ஸ்கோப் இருக்குது. இதை உடைச்சி போகும்போது 950க்கு இல்லை 900 அண்ட் 950க்கு ஸ்கோப் இருக்குங்கிறது தான் நம்மளுடைய பார்வை. ஆனால் இது மேலே ஏறணும், ஏறும்போது நிச்சயமாக வந்து இது நல்ல ரிட்டர்ன் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த வேல்யூலாம் தூக்கி நம்ம வந்து சார்ட்டில் போட்டோம். 129லேருந்து நம்ம போட்டோம். கரெக்டாக அந்தந்த எட்ஜு வந்து கரெக்டாக இது வரைக்கும் வந்திருந்திருக்கு. இப்போ நம்ம வந்து எதிர்பார்க்கக்கூடியது வந்து இவன் 338க்கு வரப்போகிறானான்னு தெரியல. 338க்கோ 350க்கோ வந்தான்னாக்க, 338க்கோ 322க்கோ வந்தான் அப்படின்னு சொன்னாக்க, அந்த இடத்துல இருந்து இது மேலே எந்திரிச்சுது அப்படின்னு சொன்னாக்க 453 உடைக்கும் போது 509, 648, 782, 832, 832 உடைச்சா 863 ஒரு ரெசிஸ்டன்ஸு, அப்புறம் 9092, 969 ஒரு ரெசிஸ்டன்ஸு. ஸோ இப்போ இதெல்லாம் வந்து நமக்கு வந்து மேலே ஏறுனா இப்படி மேலே ஏறுறதுக்கும் கீழே இறங்கினா இப்படி இருக்குது. நெக்ஸ்ட் குவார்ட்டர் என்னத்துக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொன்னால் 14.72 நெக்ஸ்ட் குவார்ட்டரோட டிடிஎம் இருக்குது. இந்த இடத்துல நம்ம ஒரு சின்ன கம்பேரிசன் பார்க்கணும். இபிஎஸோட எஸ்டிமேஷன் 58ஆக இருக்குது. அதே சமயத்தில் ஆனுவல் இபிஎஸோட டிடிஎம் வந்து 58ஆக இருக்குது. ஆனால் எஸ்டிமேஷன் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் சர்ப்ரைஸோடு சேர்த்து 43 தான் இருக்குது. அப்போ டிடிஎம் காட்டிலும் எஸ்டிமேஷன் கம்மியாக இருக்கிறதுனால இது சடனாக புல்லிஷ்க்கு டேர்ன் ஆகுமா அப்படின்னு சொன்னால் ரொம்ப ரொம்ப யோசிக்கக்கூடியது தான். சப்சிக்வெண்ட் குவார்ட்டரில் இந்த 58ஐ பிரேக் பண்ணுற மாதிரியோ இல்லை 58 பிரேக் பண்ணும், 58ஐ பிரேக் பண்ணுற மாதிரி வந்து ரிசல்ட்டை வந்ததுன்னாக்க இது மேலே ஏறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால இது ஒவ்வொரு குவார்ட்டரோட ரிசல்ட்டும் இபிஎஸ்க்கு கிடைக்கக்கூடிய அமௌண்ட்டும் தான் இதை அடுத்தடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகும் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமாகவும் தெளிவாகவும் இருக்குது. இது எஸ்டிமேஷன் இருக்குது, டிடிஎம் இருக்குன்னு சொல்லி இதை அவ்வளோ ஈஸியாக ஏற்ற மாட்டாங்க. இபிஎஸ் ரிசல்ட்டை பார்த்துக்கிட்டு தான் ஏற்றுறதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. ஸோ இப்போ வந்து இதோடைய கீ டேட்ஸை நம்ம பார்ப்போம். ஏன்னா இது வந்து ஒரு நெக் அண்ட் நெக்காக இருக்குது. இது வந்து வந்ததுன்னா பெருசாக டபுள் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, இல்லை அப்படின்னு சொன்னால் கீழே இறங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால இதோட கீ டேட்ஸை நம்ம பார்த்துக்குவோம். கீ டேட்டில் வந்து 10 ஆகஸ்ட் வந்து சாட்டர்டே சண்டே வர்றதுனால 9th ஒரு 3 to 5 days, 5 days வரைக்கும் ப்ளஸ் ஆர் மைனஸ் வச்சுக்கலாம். ஸோ இப்போ 5 ஆகஸ்ட்லேருந்தே கூட ஆரம்பிக்கலாம், இல்லாட்டி 15 ஆகஸ்ட்டுக்கு பிறகும் ஆரம்பிக்கலாம். ஆனால் 10 ஆகஸ்ட்னாக்க 9லேருந்து நம்ம பார்த்துக்கலாம். இதுலேருந்து ஒரு ட்ரெண்டு சேஞ்ச் ஆக ஆரம்பிக்கணும். அப்படி ஒன்று கீழே இறங்கிட்டு மேலே ஏறுதா, இல்லாட்டி இந்த இடத்துல வந்துட்டு கரெக்ஷன் எடுக்க போதான்னு நம்ம பார்ப்போம். அதுக்கு அடுத்த ஒரு கீ டேட் வந்து செப்டம்பர் மாதம் 12ஆம் தேதி. அதுக்கு அடுத்த கீ டேட் வந்து பார்த்தோம்னா அக்டோபர் மாதம் 14. இதுக்கு அடுத்து டிசம்பர் வருது. ஆனால் இதுக்குள்ளேயே இது வந்து ஏதோ ஒரு இடத்துல இதோட பொட்டன்ஷியல் ப்ரைஸை வந்து மேலே அச்சீவ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் மேலே ஏறணுங்கிறது இபிஎஸ் குவார்டர்லி ரிசல்ட்டை பேஸ் பண்ணி தான் இருக்குது. இப்போ நம்ம ட்ரெண்டு டேட் வரைக்கும் சேர்த்து நம்ம பார்த்துருக்குறோம். அதனால இது மேலே ஏறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் குவார்டர்லி ரிசல்ட்டை பார்த்துட்டு பார்த்துட்டு தான் மேலே ஏற்றுவாங்கங்கிறது தான் என்னுடைய புரிதல். அதனால ஒவ்வொரு குவார்ட்டர்லையும் நம்ம பார்த்துக்குவோம். இந்த லெவல்ஸை மார்க் பண்ணி வச்சுட்டு அந்த குவார்ட்டர்லியில் கீழே இறங்கி ட்ரெண்டு சேஞ்ச் ஆச்சுனாக்கா அடுத்த லெவலை நம்ம பார்த்துக்கலாம். தகவல் நமக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.